Hi everyone. So இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸ் அல்லது சிம்பிள் பாஸ்ட்டை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். ஸோ பாஸ்ட்லேயே வந்து ரெண்டு மூணு பாஸ்ட், நாலு பாஸ்ட் இருக்குது. பாஸ்ட் டென்ஸ் இருக்குது, பாஸ்ட் கண்டினியூஸ் இருக்குது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் இருக்குது, பாஸ்ட் பர்ஃபெக்ட் இருக்குது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல இது இருக்குது. ஸோ முதலாவது சிம்பிள் பாஸ்ட்டை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ எப்போ யூஸ் பண்ணுவோம் சிம்பிள் பாஸ்ட்டை? Past tense. When do we use the past tense? For completely finished actions. So நம்ம வந்து ஒரு ஆக்ஷனை வந்து முடிச்சிட்டோம், கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதுக்கும் இப்போ ப்ரெசண்ட்டுக்கும் வந்து இப்போதைக்கும் எதுக்கும் தொடர்பே இல்லைன்னும் போது நம்ம வந்து பாஸ்ட் டென்ஸை யூஸ் பண்ணுறோம். Okay, so no connection at all for the past activity to the present time. So அதுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த சிம்பிள் பாஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். அதே சமயத்தில் ஒரு கால வரையறை இருக்குது. When there is a time precision, அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம சிம்பிள் பாஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். So such as last year, last month, last week, yesterday, this morning, அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லும்போது இந்த டைமெல்லாம் டைமோடு சொல்லும்போது சிம்பிள் பாஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம் இப்போ. I went to France in 1994. So இது வந்து ஸ்பெசிஃபிக் டைமு. இந்த ஆண்டில் தான் வந்து நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு போனீங்க. So I went to France in 1994. So இதுவே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் je suis alléன்னு வரும். ஸோ அது வந்து நம்ம ஃப்ரெஞ்சோடு பார்க்கும்போது இன்னும் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஃப்ரெஞ்சு கிராமரை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இங்கிலீஷ் கிராமரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அல்லது தமிழ் கிராமரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதான ஒரு கிராமரையான அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் நம்மளால் அதை வந்து கம்பேர் பண்ணி அதை வந்து சரியாக வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். So I went to France. So go, went, gone. So மூணு விதமாக வந்து இந்த கோவை சொல்லுவோம். கோ வந்து ப்ரெசன்ட் டென்ஸாக சொல்கிறது இருந்தால் I go every day to my work, or I am going to Paris now, or I went to France in 1994. So இன்னொரு கான் இருக்குது, அதை எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது இன்னொரு லெசனில் பார்க்கலாம். ஸோ இது ரெண்டாவதாக இருக்குது, கோ, வெண்ட், கான். ஸோ இந்த ரெண்டாவது ஃபார்மை வந்து சிம்பிள் பாஸ்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். I went to France in 1994. We bought this air fryer last summer. So last சம்மர்ன்றது முடிஞ்சு போச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து இது அந்த ஃபினிஷ்டு டைம். அதே சமயத்தில் உங்களுடைய அந்த டாக் பண்ணுற இந்த ஏர் ஃப்ரையரை பற்றியும் அதுக்கும் இதுக்கும் இந்த இப்போ ப்ரெசண்ட்டுக்கு வந்து தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து we bought this air fryer last summer. So நீங்கள் இதே ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்லணும், உங்களுக்கு எண்ணம் இருக்குன்னு சொன்னால், வாங்க போகிறோன்னா I am going to buy an air fryer. I am going to buy. So அது உங்களுடைய intention. I will buy an air fryer அப்படின்னும் போது இன்னும் முடிவு எடுக்கலை, டெசிஷன் எடுக்கல. I will buy. நீங்கள் வாங்கினாலும் வாங்குவீங்க, வாங்காமல் இருந்தாலும் இருப்பீங்க. அல்லது இப்போ சடனாக டெசிஷன் எடுக்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த மைக்ரோவேவ் சரியாக வேலை பண்ணல, so I will buy an air fryer. So உடனடியாக இந்த மைக்ரோவேவ் வேலை பண்ணாதனால இப்போ திரும்பியும் உடனடியாக டெசிஷன் எடுக்கிறீங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் ஐ வில்ன்றது சொல்கிறீங்க. Okay, I'm going to buy an air ஃப்ரையர்ன்றது வந்து இங்கே உங்களோட இன்டென்ஷன். ஸோ பை பண்ணுறதுக்கு. So I am buying an air ஃப்ரையர்ன்றது இப்போதைக்கு present situation. Okay, so I bought or we bought this air fryer last summer. இதான் present, I'm sorry, past tense, simple past. Okay, buy, bought. இதுக்கு மூணாவது ஃபார்மும் பாட்டாக தான் இருக்கும். ஓகே, அதை பற்றி இன்னொரு லெசனில் பார்க்கலாம். இதே வந்து இப்போ கொஷனாக கேட்கணும்னு சொன்னால் யூன்னும் போது how long you were married. So அந்த வேர் வருது இல்லையா? So how long you were married to அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் வந்து யாரோட மேரேஜ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களோட மேரேஜில் இல்லைன்னு அர்த்தம். ஸோ முடிஞ்சு போச்சு, அந்த மேரேஜ் முடிஞ்சு போச்சு. So not any more in that marriage. So how long, எவ்வளோ காலம் நீங்கள் வந்து உங்களுக்கு திருமணமாகி இருந்தது. How long you were married to. Okay, so we saw this film yesterday. So இது பாருங்கள், நேத்திக்குன்னு வந்திருக்கு. அதனால வந்து அதுக்கு எந்த வித கனெக்ஷனும் இல்லை, அது முடிஞ்சு போச்சு. We saw this film yesterday. So see, saw and then seen. So சீன்றது ப்ரெசண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம், ஃப்யூச்சருக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் வில்லுன்ற ஆக்சிலரியை போட்டுப்போம். We saw past டென்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். அந்த சீனுன்றதை எப்போ யூஸ் பண்ணுவோன்றதை மிக விரைவில் பார்க்கலாம். We saw this film yesterday. How long you were married to. He wrote to me last December. So போன ஆண்டு டிசம்பரில் வந்து அவரோ அல்லது அவனோ எனக்கு எழுதினார். கடிதமாக இருக்கலாம், இமெயிலாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம் இல்லையா? He wrote to me last December. So அது முடிஞ்சு போச்சு. She designed this last week. எதையோ ஒன்று நீங்கள் பற்றி பார்க்குறீங்க, ஒரு வீடியோ இல்லை எதையோ ஒன்று வந்து அந்த அம்மா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. She designed. So design is the present tense. She will design future tense. Okay, she designed வந்து past tense. She designed this last week. So இங்கே லாஸ்ட் வீக்கின்ற டைம் ப்ரிசிஷன் வந்திருக்கிறதுனால நம்ம வந்து சிம்பிள் பாஸ்ட் யூஸ் பண்ணுறோம்.
ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்போ பாஸ்ட் டென்ஸ் வந்து சிம்பிள் பாஸ்ட்ன்றது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. முழுமையாக முடிஞ்சு போன ஆக்ஷன்ஸ்க்காக இந்த பாஸ்ட் டென்ஸை யூஸ் பண்ணுறோம். இதை விட மிக முக்கியமானது ஒரு டைம் ப்ரெசிஷன் இருக்குது. லாஸ்ட் மந்த்தோ லாஸ்ட் இயரோ ஜனவரியோ டிசம்பரோ இதோ ஒன்று அந்த டைம் ப்ரெசிஷன் இருக்கும்போது நம்ம வந்து அதை உபயோகப்படுத்துகிறோம். ஓகே, மீண்டும் நிறைய இலக்கண பாடங்களோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.